السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا حبيب ربنا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رسول الله. خذ بأيدينا قلت حيلتنا أدركنا يا مرادنا يا رسول الله. أنا السلطان إبراهيم اسمي إلى خير البرية انتمائي، الحمد لله. பேரன்பும் பெரும் கருணையும் கொண்ட பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். வையகம் வழி நடக்க வல்லவன் பாதைதனை தன்னடையாக்கி சென்ற மெய்யவர் கோமான் நபிகளும் பெருமான் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களின் மீதும், அன்னாரின் உத்தம சத்திய சஹாபத்துகள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள் மீதும், இந்த நல்ல நாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அந்த வல்ல நாயனின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹு தாலா நாம் கடந்த காலங்களில் செய்த குற்றம் குறைகளை மன்னித்தருள்வானாக. வாழும் காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய சுன்னத்துகளை அடியொற்றி வாழும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாம் மரணிக்கும் தருவாயிலே உண்மை மூமினீன்களாக கலிமாவுடன் மரணிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. பேசப்படக்கூடிய பேச்சுக்களை அல்லாஹ் கபூல் செய்து நம் வாழ்க்கையில் அமல் செய்யும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பேரன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த மகத்தான மின்னத், லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன். அல்லாஹ் மூமின்களுக்கு செய்த பெரிய நிஅமத்து மின்னத் என்பது அவர்களில் ஒரு நபியை இறக்கினான். நபியை இறக்கி அவர்கள் செய்த பணி என்ன என்று சொன்னால், யத்லு அலைஹிம் ஆயாத்தி, பொதுவான வேதத்தை அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மை, பாரபட்சம் பார்க்காத, தன்னுடைய அரபு இனத்திற்கு மட்டும் வேதத்தை கற்றுக் கொடுக்காமல் சர்வதேச உலகத்திற்கு இந்த வேத ஞானம் போய் சேர வேண்டும் என்ற உன்னதமான பொதுவான சிந்தனை, எல்லாருக்கும் இந்த ஞானம் போய் சேர வேண்டும். எத்துலு அலைஹிம் ஆயாத்தி வயுஸக்கீஹிம், அவர்களுடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்தினார்கள். மனதினுடைய இயல்பான பண்புகளான எல்லா விதமான கெட்ட குணங்கள், சோடைத்தன்மை, பொறாமை, வஞ்சகம், கெட்ட குணங்கள், தீக்குணங்கள் அனைத்தையும் நீக்கி இதயத்தை பரிசுத்தப்படுத்துவது. மூன்றாவது வயுஅல்லிமுல் கிதாப் வல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்தல். வேதத்தையும் ஞானத்தையும், உயர்ந்த ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த தன்மைகளை Allah நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருக்கு Allah கொடுத்திருந்தார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் வருகைக்கு முன்னால் காலம் எப்படி பிரிக்கப்பட்டது? இன்னைக்கு நம்ம காலத்தை எப்படி படிக்கிறோம்? கிமு கிபி, கிமு கிபி, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் அப்படிங்கிறோம். ரசூலுல்லாஹ் வந்தோடனே பிரிச்ச வார்த்தை என்ன தெரியுங்களா? ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை, கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த வார்த்தை. ஐயாமுல் ஜாஹிலியா, ஐயாமுல் இஸ்லாம். மடமையான காலம், மௌட்டீக காலம். ரசூலுல்லாஹ் தனக்கு முன்னால் வாழ்ந்த காலத்தை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் உண்டான காலத்தை கணிப்பதாக இருந்தா எப்படி சொல்லுவாங்க? ஐயாமுல் ஜாஹிலியான பொது பேர் சொல்லுவாங்க. அறியாமை காலத்தில் நாங்கள் இப்படி இருந்தோம், அறியாமை காலத்தில் நான் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தை வகைப்படுத்தும் பொழுது கூட அறிவு சார்ந்த காலமாக பிரிச்சிருக்காங்க. கிமு கிபி ஒரு மனிதனுடைய பிறப்பு சார்ந்த மாற்றம் மட்டுமல்லாமல் ஐடியாலஜி, இஸ்லாம் சொல்லக்கூடிய ஐடியாலஜி Allah தஆலா மக்களை கொடுத்து அரபுகளை அஷ்ராஃபுகளாக, ஆடு மேய்த்தவர்களை அஷ்ராஃபுல் குரைஷ், குறைஷிகளின் பெரும் தலைவர்கள் மட்டுமல்லாமல் சர்வதேச மக்களின் அந்த ஆளுமைகள், அரசியல் ஆளுமை, இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்தார்களே, அந்த ஐடியாலஜி உருவானதற்கு ஐயாமுல் இஸ்லாம் என்றும், தான் வருவதற்கு முன்னால் ஐடியாலஜினா என்னன்னு தெரியாது, வாழ்க்கைனா எதுவுமே தெரியாது, அப்படி ஒரு காலத்தை ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்தார்கள். Allah தஆலா அதானே சொல்றான், ரசூலுல்லாஹ் மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும்? ரசூலுல்லாஹ்வுடைய வருகை இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? வயின் கானூ மின் கபுலு லஃபீ தலாலிம் முபீன். நபி வருவதற்கு முன்னால், முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் இவர்களெல்லாம் வழிகேட்டில் இருந்தார்கள். யார் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தது? இவருடைய இதயத்தை திறந்தது யார்? இவருடைய ஞான கண்களை திறந்தது யார்? வேதத்தையும் ஞானத்தையும் ஓதி காட்டி அவர்களை பரிசுத்தப்படுத்தியது யார்? பெரும் பெரும் அரசியல் தலைவர்களாக உருவெடுக்க செய்தது யார்? பெருமானார் என்று சொல்லக்கூடிய பெருங்கொண்ட தலைவர், பெருங்கொண்ட தலைவர் அரசியலுக்கு மாத்திரம் மட்டுமல்ல, ஆன்மீகத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் அவர்களே முன்னோடி.
பெருமானாருடைய சின்ன சின்ன இன்னைக்கு துணுக்குகள் யதார்த்தமாக செய்தார்கள். தனக்குன்னு என்று ஒரு மெனக்கட்டுதல் இல்லை, ஒரு பந்தா இல்லை, சர்வ சாதாரணமாக செய்த சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு அரசினுடைய மிகப்பெரிய ஆன்மீகம் மற்றும் மருத்துவத்தினுடைய பெரிய ஃபண்டமெண்டல்களாக பயன்படுத்தப்படுகிறது. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கோப்பை லைட்டா உடஞ்சிருச்சுன்னா குடிக்க மாட்டார்கள் அண்ணன் அரச அரசர்களும் மன்னர்களும். ஒரு கோப்பை உடைஞ்சு போச்சு, வக்கு உடைஞ்சு போன ஒரு கோப்பையில பாத்திரத்துல பால் கொண்டு பழரசம் கொடுத்து விட்டால் உடனே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த சமையல்காரனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டது. உடைஞ்சு போன கோப்பையை கொடுக்கிற, வெள்ளி கோப்பையில் குடித்தவன் நான், தங்க கோப்பையில் குடித்தவன் நான் என்று சொல்லி மௌட்டிகம் பேசிக் கொண்டிருந்த காலத்திலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால்ல ஈ விழுந்தா என்ன செய்ய எடுத்து குடிச்சு சாப்பிட்டாங்க. பாலுல ஈ விழுந்தா ஒரு முக்கிய முக்கிய எடுத்து தூக்கி போடுங்கள் என்று சொன்னார்கள். இது யதார்த்தமான துணுக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில சர்வ சாதாரண நடந்த ஒரு துணுக்கு. ஆனால் அதை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் ஹின்ஸ் கொடுக்கிறாங்க. ஒரு ரெக்கையில் அதிலே மருத்துவம் உண்டு, மற்றொரு ரெக்கையிலே அதற்கு நாள் நோய் உண்டு. இன்னைக்கு பாருங்க, குப்பை தொட்டி இருக்குது, ஊர்காட்டு எந்த உள்ள போனால் நோய்வாய்ப்படுறோம். நாய் முதற்கொண்டு, நாய் இத்தனைக்கு கிருமி நாசினி. நம்ம போடக்கூடிய அம்புட்டு குப்பையும் அசுத்தத்தையும் அதுதான் சாப்பிட்டு சுத்தம் செய்து அது வயிற்று அம்புட்டையும் ஜீரணம் செய்து விடுகிறது. நம்முடைய வயிறுலாம் அசுத்தத்தை சாப்பிட்டு வயிறு ஜீரணிக்குமா? நோய் வந்து மௌத்தா போயிடுவோம். நாய்கள் நாம் கழிக்கும் கழிவுகளை திண்டு அதனுடைய டைஜஷனுடைய பவரை பாருங்க. Allah தாலா எவ்வளவு கொடுத்திருக்கான் டைஜஷன் பவர். நாம் கழிக்கக்கூடிய உணவுகளை திண்டு செரித்து விடுகிறது. அவ்வளவு பெரிய கிருமி நாசினி. அந்த நாய்க்கு கூட சரங்கு வந்துருது, அந்த நாய்க்கு நோய் வந்து விடுகிறது. ஆனால் ஈக்கு இடி விழுந்தா நோய் வராது. ஈ இருக்கு பாருங்க, ஈ இருக்கு, எந்த இடி விழுந்தா நோய் வந்திருக்கா? வரவே வராது. காரணம் என்ன? விஞ்ஞானிகள் ஆச்சரியப்படுகிறார்கள், எல்லாத்துக்கும் ஒரு மௌத்து வருது, இந்த ஈக்கு ஒரு மௌத்து வரமாக்கிது. அது குப்பை தொட்டியில சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தானே இருக்குது, நோயே வரமாக்கிது. ஃபண்டமெண்டல் எங்க இருந்து எடுக்கணும்? முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தெளிவாக சொல்கிறது, அதனுடைய ரீஷ், அவருடைய ஒற்றை இறகிலே நோய் உண்டு, மறுக்கவில்லை. அதற்காக விழுந்துருச்சுன்னா தூக்கி போட்டு ரொம்ப கௌரவம் பார்க்காதீயா. மருத்துவத்தை இறைவன் இலகுவாக வச்சிருக்க. இந்த மீன், இந்த தீன் என்னது? இஸ்லாம் அல் தீன் அல் அல் ஃபித்ரா, இது இயற்கையான மார்க்கம். ரொம்ப கடுமையாக பிகு கண்ணாதிய, அது ஒரு முக்கு முக்கி தூக்கி போடுங்க. முத்து ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து என்ற ஹபீபினுடைய சுன்னத்து என்பதற்காக நாங்கள் ஒரு உணவிலே விழுந்ததுக்கு கூட என்ன செய்வதில்லை, மிகவும் மெனக்கெடுவதில்லை. சர்வ சாதாரணமான துணுக்கள் இதெல்லாம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. இந்த டான்சில் ஒரு பிரச்சனை வருது தொண்டையில, டான்சில். அந்த டான்சில் பிரச்சனை என்ன தெரியுங்களா? வந்தவங்களுக்கு தெரியும். ஒரு மடக்கு தண்ணி கொடுக்க முடியாது.
மெடிக்கல் சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும், தொண்டையில இந்த டான்சில் பாதிக்கப்பட்டது அதிகமா இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறாங்க பாரு, அதிகமா ஐஸ் வாட்டர் குடிக்கிறவங்களுக்கு தொண்டையில குடிச்சு குடிச்சு தொண்டையில இருக்கக்கூடிய அந்த கிருமியை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு ஜவ்வு டான்சில் ஒரு பகுதி அதுக்கு போயிரும். ஒரு கட்டம் தொடர்ந்து பத்து வருஷம் ஒரு தடவை தொடர்ந்து என்ன செய்யறாரு, எல்லா கூலிங் வாட்டர்லாம் குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அதாவது கலர் இதெல்லாம் குடிச்சுக்கிட்டே இருக்காருன்னா தொண்டையில இந்த பவர் இழந்து போயிரும். அதற்கு பின்னால் எந்த உணவு எந்த பானம் தொண்டைக்குள் போனாலும் அதனுடைய கிருமி சுத்தம் செய்யக்கூடிய ஃபில்டர் போயிடும், மௌத்தா போயிடுவாங்க கூடிய சீக்கிரம். அந்த அற்புதமான ஒரு ஜல்லடை அதை Allah தஆலா தொண்டையில வச்சிருக்கான். இந்த ஜல்லடையை பாதுகாக்கணும்னா ஒருத்தர் கூலிங் வாட்டர் தான் குடிக்கணும்னு இல்ல, அண்ணாக்க குடிச்சாலே போதும். அண்ணாக்கு ஒருத்தர் தண்ணியை குடிச்சுக்கிட்டே இருக்கிறார் தொடர்ந்து, இவருக்கு டான்சில் ப்ராப்ளம் வந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை போன்று தண்ணீர் குடிக்காதீர்கள் என்றார்கள். மூணு மடக்குல தண்ணி குடிங்க. மூணு மடக்குல குடிக்கும் போது அழகா வாய்க்கு ஏத்த அளவான தண்ணீர் எச்சிலுடன் கலந்து, ஜீரணம் என்பது அடி வயிற்றில் நடப்பதல்ல, அது தொண்டையில் தொடங்க வேண்டும். ஜீரணம் வந்து வயிற்றுல சாப்பிட நினைச்சுக்கிட்டு சில பேர் முழுசு முழுசா முழுங்குறாங்க பாத்தீங்களா, சுகர். இன்னைக்கு இந்தியான்னா capital of sugar, India capital of sugar. உலக நாடுகள்ல இன்டர்நேஷனல்ல கேபிட்டல் ஆஃப் சுகர் சுகரா இந்தியா இருக்குது. அதுலயும் தமிழ்நாடு ரொம்ப மோஸ்ட். ஆனா ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரம், நாகரீகம், பண்பாடு அனைத்தும் தமிழ்நாட்டுல இருந்து போச்சு. இன்னைக்கு எல்லாம் நோயாளியாகி போய் கிடக்குறாங்க, எல்லாம் சுகர் வந்து கிடக்குறாங்க. என்ன முழுசா முழுசா சாப்பிடுறது, அதான் வயிறு செமிக்கும்லன்றாங்க. வயிறு என்ன கிரைண்டரா? வயிற்றுக்குள்ள என்ன கிரைண்டர் கல்லா இருக்குது செமிக்கிறதுக்கு? அரை அவ்வளவு முடியாது. ஜீரணம் வயிற்றிலும் உண்டு, நெஞ்ச குழியிலும் உண்டு, தொண்டையில் இருக்கிறது, வாயில இருக்கிறது. வாயில் எச்சில் ஆரம்பிக்கிறது நம்முடைய ஜீரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சாப்பிடும் பொழுது அவருடைய வாயில் மெல்லக்கூடிய சத்தம் அந்த நச்சு நச்சுன்னு கேக்குது பாத்தீங்களா, அதை கேட்காது. நவீன உலகத்தின் மருத்துவத்தின் தந்தை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மெடிக்கல் சயின்ஸ், இந்த மாடல் கரண்ட் மெடிக்கல் சயின்ஸினுடைய father of medical science Muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அறிய வேண்டும், Allah வின் நல்லடியா சாப்பிடும் போது வாயில நச்சு நச்சுன்னு சவுண்ட் வருது பாத்தீங்களா, இந்த வாயை திறந்து சாப்பிடுறது அது ரசூலுல்லாஹ்ட்ட இருக்காது. வாயை மெண்டு சாப்பிடுவாங்க, மூடி சாப்பிடுவாங்களாம். இன்னைக்கு ஒண்ணு தெரியுங்களா, ஒன்று தெரியுங்களா, வாயை மூடி சாப்பிடக்கூடிய இந்த ஒற்றை குணம் இருந்தால் ஒரு மனிதனுக்கு சுகர் வாழ்க்கையில வராது. இந்த எச்சில கூடிய இந்த ஸ்டைலின் அமைலேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேதிப்பொருள் எந்த உணவோட கலந்து விட்டதோ அதுக்கு ஜீரண சக்தியும் குளுக்கோஸும் கன்ஃபார்ம், இன்சுலினும் கன்ஃபார்ம். இன்சுலின் வந்து சுரக்க மாட்டேன்னு சொல்லல, எல்லாத்துக்குமே இன்சுலின் சுரக்குது, பேங்கிரியாஸ் கணையம் சுரக்குது. ஆனால் எந்த உணவிற்கு வாயில் இருக்கக்கூடிய ஸ்டைலின் அமைலேஸ் கலக்கவில்லையோ அந்த உணவிற்கு பேங்க்ரியாஸ் இன்சுலின் கொடுக்காது. இப்ப கணையத்துல பிரச்சனையா வாயில பிரச்சனையா? நீங்க நல்ல உணவை சாப்பிட்டாலும், உயர் ரகமான உணவை சாப்பிட்டாலும், ராஜபோக உணவை சாப்பிட்டாலும் உங்களுடைய வாயிலே சரியாக மெல்லப்படாத உணவுகளுக்கு உங்களுடைய கணையத்தில் இன்சுலின் கிடைக்காது. அப்ப கணையத்துல பிரச்சனை நினைச்சுக்கிட்டு இன்சுலின் இன்னும் எக்ஸ்ட்ரா அடிச்சு ஏத்துனோம்னா, இன்ஜெக்ஷன் அடிச்சு ஏத்துனோம்னா பிரச்சனை வாயில. மெண்டு சாப்பிடுறது, வாயை மூடி சாப்பிடுதல். இன்னைக்கு நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர்ல போறோம். ஒரு ஐரோப்பிய நாடுகளில் ஒரு ஒரு ஆங்கிலேயரிடம் பழகிறோம். அவர் தட்டுல வச்சு சாப்பிடுவாரு. சாப்பிட்டு கொடுக்கும் போது பேசி பாருங்க, பேச மாட்டாங்க. சாப்பிட்டு கொடுக்கும்போது மெண்டுகிட்டே இருப்பாரு, வாயை மூடிக்கிட்டே சாப்பிடுவாரு. மெண்டுட்டு கடைசியில நடக்க முடிக்கிட்டு ஆஹ் எஸ், அதுக்கப்புறம் பதில் சொல்லுவாரு. அவருக்கு தெரியும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. வாயை திறந்தால் அந்த ஸ்டைலின் அமிலேஸ் உணவுடன் கலக்காது. சல கலக்காததுக்கு சுகர் கிடைக்காது, இன்சுலின் கிடைக்காது. இன்சுலின் கிடைக்காது, ரத்தத்திலே கெட்ட சுகர், கெட்ட சுகர் யூரினோட போய் சேரும், நோயாயிரும். எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புல சேராது. யதார்த்தமான ஒற்றை சுன்னத், யதார்த்தமான ஒற்றை சுன்னத், வாயிலே மென்று சாப்பிடக்கூடிய இந்த தத்துவம் தெரிந்தவருக்கு வாழ்க்கையில் சுகர் வராது. வல்லாஹி வல்லாஹி, இதை மேற்கத்தியம் இந்த மருத்துவத்துறை அடித்து சொல்கிறது. நம்ம மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கூட, சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் தெரியாமல் இருப்பதனுடைய விளைவு. நம்முடைய மருத்துவ மேதைகள், அறிவியல் மேதைகள் எல்லாம் டாப் லெவல்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு மேற்கத்திய மேற்கத்திய எல்லாமே சயின்டிஸ்ட் தான் கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இப்ப நாங்க வேணா கரண்ட் லெவல்ல எங்களுக்கு சயின்ஸ் நாங்க பின்னடைவுல இருக்கலாம். ஆனா இது இதை எடுத்துக்கிட்ட கூடிய இந்த மேற்கத்திய நாடுகளுடைய ஃபண்டமெண்டல் ஃபர்ஸ்ட் எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய உலமாக்கள், எங்களுடைய அறிஞர் பெருமக்கள். இந்த அறிஞர் பெருமக்கள் இருந்து அப்படியே அவர்கள் மாற்றார்கள் எடுத்துக்கொண்டார்கள். நாம் இழந்து விட்டோம். மறுபடியும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வஹுவ பிஹா அல் ஹிக்மத்து லால்லத்துல் மூமின். கல்வி என்பது தொலைந்து போன பொருள். உன் மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி தேடுமா? Allah என் கல்வி காணா போச்சே காணா போச்சேன்னு கல்வியை தேடிக்கொண்டே இருப்பான். லால்லத்துல் ஹகீம் ஃபமின் ஹைது வஜதஹா, எங்கு எடுத்துக்கொண்டால் ஃபஹுவ அஹக்கும் பிஹா, அதை எடுப்பதற்கு அவனே மிக தகுதியுள்ளவன். ஒரு முஸ்லிம் தகுதியுள்ளவன். கல்வி ஞானத்தை எடுப்பதற்கு பரிபூர்ணமான தகுதி யாருக்கு உண்டு? முஸ்லிமுக்கு உண்டு. அல்லாஹ்வின் அடியார். இஸ்லாம் ரெண்டு கண்ணாத்தையும் பார்க்கதே தவிர்த்து துன்யா ஆகிரான்ற கல்வியை பிரித்து பார்க்கவில்லை. இந்த மருத்துவ கல்வி நமக்கு வேண்டும், விஞ்ஞான அறிவு நமக்கு வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமாக மூன்று மடக்கு குடியுங்கள் என்று சொன்னார்கள். மடக்கு மடக்கு தொண்டையை தூக்கி ஒட்டகத்தை போன்று குடித்தா ஒட்டகத்துடைய தொண்டை தாங்கும், நாயினுடைய ஜீரண சக்தி தாங்கும், மனுஷனுக்கு தாங்க முடியாது. தொடி தொடர்ந்து குடிப்பவனுக்கு தொண்டையில டான்சில் போயிடும், டான்சில் பாதிப்படையும், ஜீரண மண்டலம் கெட்டு போகும். சின்ன சின்ன சுண்ணத்துகள், சாப்பாட்டுல ஊதி சாப்பிடுறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மள அதிக நோயாளியாக மாற்றுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விட்டு விட்டார்கள்? அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் சும்மாவா? அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் சாதாரண வேதம் அல்ல. வேதத்தை பற்றி Allah சொல்கிறான், மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, ஒரு விஷயத்தை நான் விட்டு வைக்கல. வேதத்தில் ஒத்த விஷயத்தை கூட நான் விட்டு வைக்கவில்லை. அந்த அளவுக்கு ஃபுல் டீடைல் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹஜரத் காபுல் அஹ்பார் என்று சொல்லக்கூடிய பெரிய வேத ஞானம் கொடுக்கப்பட்டார். அவர் தௌராத்தினுடைய வேத அறிவு கொடுக்கப்பட்டவர். அவர் சொல்கிறார், அவர் யாருடைய காலம் கிட்டத்தட்ட ஹஜரத் ஹஜரத் உமர் அல்லது உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் வாழ்கிறார். சிஃபின் என்று சொல்லக்கூடிய இடத்தை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அவர் பார்க்கிறார், அந்த இடத்துல டயக்ராம பார்க்கிறாரு, பார்த்துட்டு வானத்தை பார்க்கிறார், பூமியை பார்க்கிறார், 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 பார்த்து கொண்டே இருக்கிறார். சொன்னாங்க, இந்த இடத்தில் பிற்காலத்தில் முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்படுவார்கள் என்று சொன்னார். கொத்து கொத்தாக இந்த இடத்தில் கொலை செய்யப்படுவார்கள். ஹல் வஹியும் பாதன் நபி, என்ன ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி என்ன உங்களுக்கு என்ன வஹியா வந்துச்சு? நீங்க நம்ம கேட்கிறோமா இல்லையா? ஆஹ் குர்ஆன்ல இருக்கா, ஹதீஸ் இருக்கா? என்ன வஹியா வந்துச்சு, வஹியா வந்துச்சு. அட குர்ஆன் ஹதீஸ் உனக்கு ஒரு ஐடியாலஜியை சொல்லி கொடுக்குது. அந்த ஐடியாலஜியை எடுத்துக்கொண்டால் அதுல Allah உங்களுக்கு ஒரு புரிந்துணர்வை கொடுப்பார். அது வஹி அல்ல, அது Allah உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு, ஞானம். இவர் சொல்கிறார், உனக்கு என்ன வஹியா வந்துச்சுன்னு கேட்கிறாங்க. சொன்னாங்க, மா ஃபர்ரத்த ஃபில் தௌராத்தி மின் ஷையின், தௌராத்தில் எந்த ஒன்றும் விட்டு வைக்கப்படவில்லை. எந்த எந்தெந்த இடத்தில் என்னென்ன நடக்கும் என்று ஃபுல் டீடைல் தௌராத்திலே உண்டு. நான் சொல்லுகிறேன், இந்த இடத்தில் பெரும் கொண்ட முஸ்லிம்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று சொன்னார்கள். பிற்காலத்தில் அரசியல் பிரச்சனை வருகிறது. சிஃபின் என்று சொல்லக்கூடிய யுத்தம் ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு மத்தியில் நடக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியில் நடந்த அந்த அரசியல் பிரச்சனையிலே லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். வேத ஞானம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்மளும் வேதம் படிக்கிறோம், ஆனால் அந்த வேதம் நமக்கு ஒரு ரகசியங்களையும் போதிக்கிறது. வேதத்தில் எந்த ஒன்றும் விடவில்லை, ரகசிய குறிப்புகள் இல்லையா? அலிஃப் லாம் மீம் ரகசிய குறிப்பு இல்லையா? அலிஃப் லாம் ரா ரகசிய குறிப்பு இல்லையா? காஃப் ஹா யா ஐன் சாத் ரகசிய குறிப்பு இல்லையா? அல் கா காஃப் நல்லா சொல்ற ரகசிய குறிப்பு இல்லையா? எல்லாமே இருக்கிறது. அது புரியவே கூடாது என்றா மருத்துவர்களுடைய கையொப்பம் புரியவே கூடாது என்பதற்கல்ல, அது தகுதியான நபர்கள் புரிய வேண்டும் என்பதற்காக. ரெப்பு, மெடிக்கல் ரெப்பு கிட்ட போய் கொடுங்க, டாக்டருடைய கையெழுத்து புரியும். எனக்கு புரியலையே, உனக்கு புரிய வேண்டிய அவசியம் அல்ல. நீ உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல அஞ்சு லட்சம் மக்களுடைய மொத்த அடர் தொகை இருந்தாலும் அனைத்து நபருக்கும் புரிய வேண்டும் அல்ல, நாலு பேருக்கு புரியும். அந்த மெடிக்கல் வச்சிருக்கவனுக்கு, அவங்களுக்காக நான் எழுதி, உனக்கு தேவையானது கிடைச்சிரும். எழுதியிருக்கிறது என்ன, அவங்க படிக்கிறது என்ன, விளங்கிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள சம்பாஷணை புரிந்து விட்டது, முனாஜா ரகசியம் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, மருந்து உனக்கு கிடைச்சிரும். அல்ல அலிஃப் லாம் மீம் போட்டிருக்கான் தெரியல, காஃப் போட்டிருக்கான் தெரியல, காஃப் ஹா யா ஐன் சாத் போட்டிருக்கான் தெரியல, உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவுலியாக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ராசிகூன ஃபில் இல்ம், அறிவு கொடுக்கப்பட்டவர் புரிந்து கொள்வார்கள், மகான்மார்கள் புரிந்து கொள்வார்கள், குர்ஆனுடைய கலையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இருப்பார்கள், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். குர்ஆன் ரகசியத்தின் சேர்த்துன்னு சொல்லுது. ரகசியம்லாம் இல்லையே. ரகசியம் இல்லைன்னா பாருங்க, அந்த கோட் வேர்ட்ஸ் எல்லாம் என்னது, இந்த டாவின்சி கோடுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு சின்ன சின்ன கிரிப்டாக்ஸ வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்றாங்க. சின்ன சின்ன கிரிப்டாக்ஸ வச்சு அதை சுத்தி அதை நம்பர்ஸ் எடுக்கிறதுல டாவின்சி கோடு பெரிய இன்னைக்கு பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்துட்டாங்க. உண்மையிலே டாவின்சிய கோடை சொல்றது குர்ஆன் தான். டாவின்சி கோடு சின்ன சின்ன கோடு ஹின்ஸ் போட்டு விட்டா முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்க.
முடிந்தா கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் இந்த ரகசிய குறிப்புகளை என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமான துஆ பரக்கத்தை பெற்ற சஹாபி. ரசூலுல்லாஹிற்கு அந்த தஹஜ்ஜத் நேரத்திலே ஒளி செய்வதற்காக அந்த ஏழு வயசு புள்ள ஒளி செஞ்சு வச்ச அந்த ஹிதுமத்தை பார்த்து ரசூலா பூரிச்சு போயிட்டாங்க. இந்த வயசுல இந்த நேரத்துல எனக்காக கடும் குளிர்ல ஒளி செய்யறதுக்கு தண்ணி எடுத்து கொடுத்தீங்களா? அப்துல்லா இப்னு அப்பாஸ் நெஞ்ச கட்டி பிடிச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்களாம். அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் கிதாப் வ ஃபக்கிஹு ஃபித்தீன். Allah கிதாப் சொல்லக்கூடிய அந்த ரகசியத்தை அவனுக்கு கத்துக் கொடு ரஹ்மானே, தீன்ல இவரை பெரிய ஃபக்கீஹ் ஆக்கு, குர்ஆனுடைய விளக்கத்தை இவருக்கு கற்றுக்கொடு என்று சொல்லி ஹஜரத் அப்பாஸ் இப்னு அப்பாஸ் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த துஆ பரக்கத்துடைய விளைவு என்ன சொல்றார்கள் ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ், மா தா உக்காலு பஈரின், ஒரு ஒட்டகத்தினுடைய கயிறு காணாமல் போய்விட்டால் நான் குர்ஆனை திறந்து படித்து கண்டுபிடித்து விடுவேன் என்றார்கள். லவ் லா அலி யுக்காலு பஈரின் லவஜத்துஹு ஃபீ கிதாபில்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய குர்ஆனை திறந்து பார்த்து என் காணா போன ஒட்டகம் எங்க, ஒட்டகத்துடைய கயிறு எங்க என்று கண்டுபிடிப்பேன் என்று ஹதீஸ் கிதாப்ல தானே வருது. சொன்னது சஹாபி தானே. Allah இந்த கொடுத்த ஞானம் இருக்கிறது, அப்ப எப்பேற்பட்ட ஞானம்! குர்ஆனை வெளிரங்கத்தில் கூட படிப்பதில் தங்கடம் தடங்கல்களும் பல சிரமங்களும் பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது குர்ஆனுடைய முத்துக்களை எல்லாம், விலை உயர்ந்த முத்துக்களை எல்லாம் தூக்கி சென்ற சஹாபாக்களும் இருக்கத்தானே செய்கிறார். Allah நம்மளையும் கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் என்பது அந்தரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் சேர்ந்தேதான் பெற்றிருக்கிறது. உன்சிலல் குர்ஆன் அலா சபாத்தி அஹ்ருஃபின், குர்ஆன் ஷரீஃப் என்பது ஏழு விதமான ஓதுதல்கள் வந்திருக்கு. ஏழு கிராத் இருக்குது, ஏழு விதமான ஓதுதல் உண்டு. லிகுல்லி ஆயத்தின் லஹரும் வபதன் லாஹிரத்தும் வபாத்தினா, ஒவ்வொரு வசனத்திற்கும் அந்தரங்கமான அர்த்தமும் உண்டு, வெளிரங்கமான அர்த்தமும் உண்டு. வெளிரங்கமான அர்த்தத்தை உலமாக்கள் தெரிந்து கொள்வார்கள். ரகசியமான அர்த்தத்துகளை ராசிமுகூனல் ஃபில் இல்ம் சொல்லுகிற பெரும் பெரும் மகான்மார்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனிலும் ஹதீஸிலும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு வைக்காத எந்த ஒன்றும் இல்லை. பெருமானார் வந்ததற்கு பின்னால் தான் எல்லா கல்வியின் வாசல்களும் திறக்கப்பட்டன. எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதீது மஃபாத்திஹ ஹஸாயினில் அர்தி, பூமியின் ரகசியத்தின் சாவிகள் எனக்கு கொடுக்கப்பட்டது. எந்தெந்த சஹாபிக்கு என்னென்ன கல்வி வரும் என்பதை பார்த்து பார்த்து ரசூலுல்லாஹ் உருவாக்கினார்கள். ஹஜரத் சய்யித் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருக்கு குர்ஆனுடைய ஃபஹம் கிடைக்க வேண்டும் என்று பெருமானார் துஆ செய்தார்கள். அந்த துஆ பரக்கத், இந்த மகானுடைய துஆ பரக்கத் ஒரு மனிதனை தூக்கி விட்டது. இன்னைக்கு மதரசத்து இப்னு அப்பாஸ் என்று சொல்லி கூடி இன்று நமக்கு அரபு நாடுகளில் இருக்கிறதே, அவரெல்லாம் தஃசீர் எடுத்தது.
ஹஜரத் அலி பின் அபி தாலிப் அவருடைய நுட்பமான மதி மதி நுட்பம், அறிவு, ஞானம், அந்த ஆத்மீக சிந்தனை, இதையெல்லாம் பார்த்து பெருமானார் பார்த்து பார்த்து துஆ செய்தார்கள். சுனனு திர்மிதியில ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் போற அந்த கமாண்டரா யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க? ஹஜரத் அலி பின் அபி தாலிப் தன் மருகரை தேர்ந்தெடுக்கிறார்கள். கொடியை கையில கொடுத்து போய் வெற்றி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். போனவர் வெற்றியுடன் திரும்பி வருகிறார். வந்தவருடன் கதவை அடைச்சிட்டாங்க ரசூலுல்லாஹ். ஹஜரத் அலி ரலியல்லாஹுவோட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியே நிக்கிறது யாரு தெரியுங்களா? ஹஜரத் உமர், ஹஜரத் அபூபக்கர் சித்திக். இன்னைக்கு ரெண்டு பேரையும் அவங்க பிரிச்சதே கிடையாது ரசூலுல்லாஹ். Allah குர்ஆன்ல சொல்றான், ஷாவிருஹும் ஃபில் அம்ர், அவங்களோட நீங்க மஷூரா செய்யுங்கன்னு சொல்றான்ல. நபியே, அந்த தோழர்களுடன் நீங்கள் மஷூரா செய்யுங்கன்னு சொல்றான்ல. அந்த தோழர்கள் யார்? அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களோட மஷூரா செய்யுங்கன்னு சொல்லி குர்ஆன் ஆர்டர் பண்ணுது. ஒரு நாளும் பெருமானார் அவர்கள் ரெண்டு பேரையும் விட்டு பிரிந்ததே கிடையாது. பெருமானார் ரெண்டு பேரையும் வெளியே நிக்க வச்சுட்டு அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு பேசினாங்களாம். கேட்டாங்களா சித்திகுல் அக்பர் அவங்க கேட்டாங்களா, இன்னும் இன்னைக்கு ரசூலுல்லாஹ் லக்கத் தால முனாஜாத் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முத்து ரசூலுல்லாஹ்வுடைய முனாஜாத் இன்னும் ரகசியமா பேசிக்கிட்டா மருமாண்ட அப்படின்னாங்களா. ரசூலுல்லாஹ் வெளியே வந்து கேட்டுட்டு சொன்னாங்களா, மா அன இந்த ஜைத்து வலாக்கின் Allah அந்தஜா, நான் ஒண்ணும் ரகசியம் பேசல, Allah பேசினா அப்படின்ட்டாங்களா. ஹஜரத் அலியிடம் பேசியது ரகசியம் பேசியது நான் அல்ல, Allah பேசினான் என்று திர்மிதியிலே வருகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியாருக்கு ரகசியமான முறை போதித்தார்கள் என்று தெளிவாக இருக்கிறது. கண்டுபிடித்து சொன்னார், எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த நாலேஜ் இருக்கு, இவங்க எந்த ரகசியத்தை பாதுகாப்பாங்க. ஹஜரத் ஹுதைபத்துல் யமான் என்று சொல்லக்கூடிய சஹாபி, சாஹிபத்து சிர், அவர் பேரே என்ன? ரகசிய தோழர், அந்தரங்க தோழர். உலகத்துல எந்தெந்த முனாஃபிக் பையன் வருவேன்ற பேர் லிஸ்ட ரசூலா கொடுத்துட்டாங்க அவங்கள்ட்ட. என் சமூகத்தில் யார் யாரெல்லாம் முனாஃபிக்கா வருவா, எந்தெந்த நூற்றாண்டுல எந்தெந்த வழிகேடர்கள் வருவார்கள், இன்னைக்கு கரண்ட், இன்னைக்கு கரண்ட்ல ஒவ்வொரு நூற்றாண்டுலயும், இன்னைக்கு பதினாலு நூற்றாண்டு ஆயிடுச்சா, பதினாலு நூற்றாண்டுல எவன் வந்திருப்பான்ற பேர் லிஸ்ட் ஹஜரத் உதய் ஹுதைபத்துல் யமான்ட்ட இருக்குது. முனாஃபிக்களுடைய தலைவர்களுடைய பெயர் லிஸ்ட் ஹஜரத் ஹுதைஃபத்துல் யமானிடம் ஒப்படைக்கப்பட்டது. சாஹிப் சிர், ரகசிய தோழர் அவர் பேரு. இதுக்கு பேர் என்ன? ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்தார்கள். தோழர்களை கண்டு கண்டு இல்மை கற்றுக் கொடுத்தார்கள். ஹஜரத் ஹுதைஃபத்துல் யமான் ஒரு ஜனாசால போய் கலந்துக்கிட்டா ஹஜரத் உமர் போய் கலந்துக்குவாங்க. அவங்க ஒரு ஜனாசா பார்த்தோன்னே திரும்பி போயிட்டாங்களா, இவங்களும் போயிடுவாங்களா? ஏன்டா கண்டிப்பா அவர் முனாஃபிக்கா தான் இருப்பாங்க. அப்ப அந்த நாலேஜை யார் புகுத்துனது? அந்த விசேஷமான கல்வி ரசூலுல்லாஹ் எல்லாருக்கும் எல்லா கல்வியும் கற்றுக் கொடுத்தார்கள். பொதுவான கல்விகளை தேர்ந்தெடுத்தும் கற்றுக் கொடுத்தார்கள். இதையும் கவனிக்க வேண்டும், இதையும் கவனிக்க வேண்டும். சஹீஹுல் புகாரில வரக்கூடிய ஹதீஸ் நூத்தி இருபதாவது ஹதீஸ். நம்ம இன்னைக்கு நம்பர் சொன்னதும் கேட்கணும்.
இது இந்த நம்பர் சொல்ற பழக்கம் நம்மள்ட்ட கிடையாது. இது வந்து இது வந்து கிறிஸ்துவர்களுடைய பழக்கம். அவங்களுக்கு மூல மொழி கிடையாதுங்க. ஏன் அவங்க நம்பர் சொல்றாங்கன்னா, யோவான் அத்தியாயம் நாலு வசனம் மூணு, மத்தேயு வசனம் நாலு வசனம் அஞ்சு. ஏன் இவங்க சொல்றாங்க தெரியுங்களா? இவங்க சொல்றதோடைய நோக்கம், இவங்களுக்கு மூல மொழி தெரியாது, எபிரானி அபராணி தெரியாது, எபிரேய மொழி தெரியாது, கிரேக்கம் தெரியாது. இதனால இவங்க நம்பர்ஸை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மக்கள் உலமாக்கள் ஹதீஸ சொல்லுவாங்க, குர்ஆனுடைய வசனங்கள் அப்படியே அரபியா அப்படியே கிளியர் கிளியர் கட்டா சொல்லி காட்டுவாங்க. இதுதான் பழக்கம். நாளடைவுல உலமாக்கள் எல்லாம் குறைஞ்சு போய் பொதுமக்கள் எல்லாம் தாயிகளா மாறி என்ன ஆகி போச்சுன்னா மூல மொழி தெரியல. அரபியில வந்து ஹதீஸ சொல்லு குர்ஆனை சொல்லு சொன்னா தெரியல. அத்தியாயம் நாலு வசனம் மூணு, அத்தியாயம் நாலு வசனம் மூணு இப்படி சொல்றது. யா சுபஹான் Allah, குர்ஆன் ஹதீஸ் இதவா சொல்ல வருது? Allah இறக்க மூல மொழி தானே குர்ஆனு. தர்ஜுமா குர்ஆனா? தர்ஜுமா குர்ஆன் இல்ல, அதுல தப்பு இருக்கும். குர்ஆன்ல தப்பு இருக்காது. நான் பேசின பேச்சில் தப்பு இருக்கும். குர்ஆனுடைய வசனத்துல தப்பு இருக்குமா? இருக்காது. நீங்க எவ்வளவு பெரிய அல்லாமா தர்ஜுமாவை கொண்டு வந்தாலும் தர்ஜுமால தப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இல்ல மாஷா Allah. அப்ப இந்த விளைவு கிறிஸ்தவர்களுக்கு மூல மொழி தெரியல, எபிரேய மொழி தெரியல, கிரேக்க மொழி தெரியல. அதனால அவங்க நம்பர் சொல்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். நாம இன்ஷால்லா குர்ஆனை அரபியில சொல்லி பழகணும். இன்ஷால்லா அதுக்காக குர்ஆன் படிக்கலாம்ல. குர்ஆனுடைய இபாரத்துகளை ஓத பத்துக்கிறோம். எந்த ஆயத்து சொன்னாலும் இந்த நம்பர் சொல்ற பழக்கத்தை கிறிஸ்துவ பழக்கத்தை தூக்கி குப்பையில போடுங்க. வசனத்தை படிச்சு காட்டுங்க. Allah குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வபுதகு இலைஹி வஸீ. இது இஸ்லாமிய கலாச்சாரம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அகீமஸ் ஸலா வாத்து ஸகாத், தொழுங்கள் ஜகாத் கொடுங்கள். இது இஸ்லாமிய பரம்பரை. என்னைக்கு ரசூலுல்லாஹ் நம்பர் சொன்னாங்க? இதே பிதா, இதே பிதா. ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன், விஷயத்துக்கு வந்துரு. ஹஜரத் அபூ ஹுரைரா நல்லா அறிவிக்கிறாங்க. சஹீஹுல் புகார்ல வருது, நம்பர் நூத்தி இருபது. சரியா, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. சொல்றாங்க, ஹஃபில்து மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஆயின், ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து நான் ரெண்டு கல்வி படிச்சுங்கிறாங்க. இரண்டு கல்விகளை படித்தேன். ஃப இம்மா அஹதுமா ஃபபஸஸ்துஹு, அதில் ஒன்றை நான் பரப்பி விட்டேன், மக்களுக்கு சொல்லிவிட்டேன். அதை மக்களை சொல்ல, இன்னைக்கு அதிகமா ஹதீஸ் அறிவிக்கிறது யாருங்க? அபூ ஹுரைரா. எத்தனை ஹதீஸ்? ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ். இவ்வளவு ஹதீஸ் அதிகமா அறிவிச்ச அபூ ஹுரைரா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கத்து கொடுத்த ரெண்டு கல்வியில ஒரு கல்வியை தான் நான் வெளியே சொல்லி இருக்கிறேன். வ இம்மல் ஆகர், இன்னொரு கல்வியும் உண்டு. ஃப இன் பஸஸ்துஹு, அதை நான் வெளியே சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் குத்திஅ ஹாதல் புல்உம், இந்த தொண்டை குழி வெட்டப்படும். ஒன்னொரு கல்வி இருக்கு ரசூலுல்லாஹ் நான் தான் கத்திருக்கிறேன். புகாரில வருது. சொல்றாங்க, ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ் சொன்ன அந்த சஹாபி சொல்றாங்க, நான் சொன்னதெல்லாம் ஒரு ஹதீஸ் தான், ஒரு பக்கம் தான். ரசூலுல்லாஹ் எனக்கு இன்னொரு ஹதீஸ் கத்து கொடுத்து, இன்னொரு கல்வியை கத்து கொடுத்திருக்காங்க. ஃபஇம் அதை சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் குத்திய ஹாதல் புல்லும், இந்த தொண்டை குழி ரகசியத்தை சொன்னா தொண்டை வெட்டிடுவாங்க. அவ்வளவு பெரிய ஆன்மீக ரகசியம் இருக்குன்னா அப்படி என்னங்க அது கல்வி? யா சுபஹானல்லாஹ். Allah தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தந்தருவானாக. Allah நம்ம எல்லாம் குர்ஆன் ஷரீஃப் எந்த ஞானத்தை அசல் நான் Allah நம் படைக்கப்பட்ட நோக்கம் அதை நிறைவேற்றக்கூடிய தௌஃபீகை தந்தல்வானாக. நமக்கு விதிக்கப்பட்டது நம்மை விட்டு தவறி விடுமோ என்று சொல்லக்கூடிய பயத்தை விட்டு நம்மை பாதுகாத்தல்வானாக. ஹக்கான அஹ்லு சுன்னா மக்களில் Allah நம்மை கபூல் செய்தல்வானாக. Allah அந்த ரகசியமான அவனுடைய அந்தரங்கமான ஆத்மார்த்தமான அவனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த கல்வியை Allah நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய நம்முடைய சுற்றத்தால் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக. அனைவரும் ஆன்மீகத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை தந்தல்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.